நண்பர்களே, ஐக்கிய நாடுகள் சபையில் காசா யுத்த நிறுத்தம் தொடர்பான வாக்கெடுப்பு நடைபெற்றிருக்கிறது. INDIA தன்னுடைய வெளியுறவு கொள்கைகள் தொடர்பான வித்தியாசமான ஒரு நிலைமையை கடைபிடித்திருக்கிறது என்றே அரசியல் ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். INDIA எப்பொழுதும் முஸ்லிம்களுக்கு எதிராகவே இருந்திருக்கிறது. உலக முஸ்லிம்கள் தாக்கப்படும் பொழுது, கொலை செய்ய கொலை செய்யப்படும் பொழுது INDIA எப்பொழுதும் ஆதரிக்காது. ஐக்கிய நாடுகள் சபையில் அமெரிக்காவின் நட்பு நாடுகளே இந்த காசா யுத்த நிறுத்தத்தை ஆதரித்த போதிலும் INDIA புறக்கணித்திருக்கிறது தொடர்பான தகவல்கள் தற்பொழுது விமர்சனத்துக்கு உள்ளாகி இருக்கிறது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பிரதமர் மோடியிடம் வெள்ளிக்கிழமை தொலைபேசி மூலமாக பேசினார். நீண்ட நேரம் பேசியிருக்கின்றார். காசாவில் உடனடியாக நிபந்தனையற்ற நிரந்தரமான போர் நிறுத்தத்தை வலியுறுத்துகின்ற ஐக்கிய நாடுகள் சபை தீர்மானம் மீதான இந்த வாக்கெடுப்பிலே INDIA கலந்து கொள்ளாமல் இருந்தது. காசா போர் நிறுத்தம் மிக முக்கியமாக வர வேண்டும் என்று எல்லோருமே நினைக்கிறார்கள். அங்கு எண்பது தொண்ணூறு வீதமான கட்டடங்கள் அழிக்கப்பட்டு விட்டன. மக்களுக்கு சாப்பாடு இல்லை, மக்கள் மிகவும் கஷ்டப்படுகின்றார்கள். ஆனால் இஸ்ரேலோடு சேர்ந்து INDIA நடத்துகின்ற மிகப்பெரிய கொடூரமான ஒரு விஷயம் இது என்று விமர்சகர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இதில் பெஞ்சமின் நெதன்யாகுவை நம்பி மோடி தன்னுடைய பலத்தை இழக்கப் போகின்றார் என்றுதான் அரசியல் விமர்சகர்கள் குறிப்பிடுகின்றார்கள். வியாழக்கிழமை ஐக்கிய நாடுகள் சபையில் காசா போர் நிறுத்தம் தொடர்பாக பொதுமக்களை பாதுகாத்தல் மற்றும் சட்டபூர்வமான மனிதநேய உறுதிமொழிகளை காத்தல் எனும் தீர்மானத்தில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது. நூற்று தொன்னூற்று மூன்று நாடுகளில் நூற்று நாற்பத்தி ஒன்பது நாடுகள் இதற்கு ஆதரவாக வாக்களித்திருக்கின்றன. இந்த தீர்மானம் மீதான வாக்கெடுப்பிலே பங்கேற்காத பத்தொன்பது நாடுகளில் இந்தியாவும் இருக்கிறது என்பதுதான் இப்பொழுது ஆச்சரியமான விஷயம். ஆனால் நெதன்யாகுவும் மோடியும் ஒன்று சேர்ந்து காசா மக்கள் மீதான இந்த தாக்குதலுக்கு ஒப்புதல் அளித்திருக்கின்றார்கள் என்றே சொல்லப்படுகிறது. மோடி தொடர்ச்சியாக இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கை மற்றும் பாலஸ்தீனியம் மீதான கொள்கைகளை மீறி அவர் பாரதிய ஜனதா கட்சியின் கொள்கைகளை முன்னெடுக்கின்றார் என்றே அரசியல் விமர்சகர்கள் சொல்கின்றார்கள். அமெரிக்காவின் நட்பு நாடுகா நாடுகளாக அறியப்படுகின்ற பல நாடுகள் இந்த தீர்மானத்திற்கு ஆதரவாக வாக்களித்தன. INDIA பாலஸ்தீனத்தின் முதுகில் குத்திவிட்டது. ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு கதையை INDIA சொல்லிக் கொண்டிருக்கும். ஐக்கிய நாடுகளுக்கான இந்தியாவின் நிரந்தர பிரதிநிதி பர்வத் தேனி ஹரிஷ் குறிப்பிடும் பொழுது, பேச்சுவார்த்தை ராஜ்ய வழியில் மட்டுமே இந்த பிரச்சனையை தீர்க்க முடியும். ராஜ்ய வழியில எப்படி தீர்க்கிறது? இதுவரையில பேசி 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 சவுத் ஆப்பிரிக்கா கொண்டு வந்த தீர்மானத்தை கூட வீட்டோ பவர் கொண்டு அமெரிக்கா இல்லாமலாக்கிவிட்டது. ஆகவே இது வந்து ராஜ்ய ரீதியாக எப்படி பேச்சுவார்த்தை முடியும் என்பது உண்மையில அவங்க முடியாது என்பது அவர்களுக்கு தெரியும். ஆனாலும் கூட INDIA பாலஸ்தீனத்தை எதிர்க்கிறது, காசாவை எதிர்க்கிறது. மத்திய அரசை, பாரதிய ஜனதா கட்சி அரசை காங்கிரஸ் விமர்சித்திருக்கிறது. காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே இந்த நடவடிக்கை இந்தியாவை தனிமைப்படுத்தியுள்ளதாக விமர்சித்திருக்கின்றார்.
அவர் பெஞ்சமின் நெதன்யாகுவோடு சேருவது அவ்வளவு நல்லதுக்கு இல்லை. ஏனெனில் பெஞ்சமின் நெதன்யாகு INDIA வுக்கு பாகிஸ்தானுக்கு அடிப்பதற்காக ட்ரோன் கொடுத்திருக்கின்றார், தொழில்நுட்ப உதவிகள் கொடுத்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, இந்த பெகாசஸ் என்கின்ற ஒட்டு கேட்கும் சாஃப்ட்வேரை கொடுத்திருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக அவர்கள் ஆயுதங்களை வழங்குவார்கள் என்று மோடி நினைக்கின்றார். ஆனால் மோடியையும் இழுத்து கொண்டு போய் ஒரு ஒரு தொங்கல்ல நிப்பாட்டி விடுவார் பெஞ்சமின் நெதன்யாகு என்பது வெளிப்படையான விஷயம். பெஞ்சமின் நெதன்யாகுவை பொறுத்தளவில் தற்பொழுது என்ன சொல்கின்றார்? ஈரான் ட்ரம்பை கொலை செய்ய முயற்சிக்கிறது என்று இப்போ ஒரு புதிய கதை ஒன்று கட்டிவிடுகின்றார். ஏன்னா ட்ரம்புக்கும் ஈரானுக்கும் இடையில எப்படியாவது ஒரு கொழுவலை ஏற்படுத்தி விட பார்க்கின்றார். ஆனால் ட்ரம்ப் அதற்கு வழிக்கு வரமாட்டார் என்றே நாங்கள் நினைக்கின்றோம். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது என்று. இதற்கிடையே வயநாடு தொகுதி காங்கிரஸ் எம்பி பிரியங்கா காந்தி இந்த நடவடிக்கையை வன்மையாக கண்டித்திருக்கின்றார். ஆகவே மோடி பிஜேபியினுடைய அரசாங்கத்தினுடைய இந்த நடவடிக்கை வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டியது. காசாவில் மக்கள் கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கான யுத்த நிறுத்தத்தை கோருவதிலிருந்து INDIA தவறிவிட்டது என்று அவர் கண்டித்திருக்கின்றார். ஐக்கிய நாடுகள் நிறுவனம் காசாவில் மனிதநேய உதவிகள் தொடர்பான பணிகளை நிறுத்திய பிறகு அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலால் ஆதரிக்கப்படும் ஒரு நிறுவனம் அங்கு நிவாரணப் பொருட்களை விநியோகித்து வருகிறது. அதிலேயும் பிரச்சனை, நிவாரணப் பொருட்கள் வழங்குகின்ற இடத்தில் கூட துப்பாக்கிச் சூடு நடத்தி பல நூற்றுக்கணக்கானவர்களை இஸ்ரேல் கொன்று வருகிறது. ஒவ்வொரு நாளும் அங்கே கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறது. காசா மற்றும் மேற்கு கரை போன்ற இடங்களில் தொடர்ச்சியான தாக்குதல்களை நடத்தி வருகிறது, வீடுகளை இடித்து வருகிறது. அங்கே நிவாரணப் பொருட்களை வாங்குவதற்காக வரிசையில் நின்ற பொதுமக்களை சுட்டுக் கொல்கிறது இஸ்ரேல் பெஞ்சமின் நெதன்யாகு. அதற்கு ஆதரவாக மோடி இருக்கின்றார். காசாவில் உடனடியாக நிபந்தனையற்ற மற்றும் நிரந்தரமான போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துவதற்கான தீர்மானம் ஐக்கிய நாடுகளில் முன்மொழியப்பட்டது. அதுல வந்து காசாவில் பணைய கைதிகளாக பிடிக்கப்பட்டிருந்த அனைவரையும் எந்தவித நிபந்தனையுமின்றி விடுவிப்பதற்கும் அதில் வலியுறுத்தப்பட்டிருந்தது. இருபதுக்கும் மேற்பட்ட நாடுகளால் முன்மொழியப்பட்ட இந்த தீர்மானத்தில் பசி கொடுமையை ஓர் ஆயுதமாக பயன்படுத்துவது கடுமையாக விமர்சிக்கப்பட்டது. மனிதநேய உதவிகளை அனுப்புவதில் உள்ள தடைகளை நீக்க வேண்டும் என்றும் சர்வதேச சட்டத்தின்படி காசாவில் உள்ள மக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும் இஸ்ரேலை அந்த தீர்மானம் வலியுறுத்தி இருக்கிறது. இந்த தீர்மானம் குறித்து ஐக்கிய நாடுகள் இணையதள தகவல்களின்படி கடந்த வாரம் இதே போன்ற தீர்மானத்தை அமெரிக்கா தன் வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி நிராகரித்ததால் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலில் அதை நிறைவேற்ற முடியவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலுக்கு ஏதாவது ஒன்றென்றால் உடனடியாக வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்திவிடும் அமெரிக்கா என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இந்த தீர்மானத்துக்கு ஆதரவாக நூற்று நாற்பத்தி ஒன்பது வாக்குகள் கிடைத்துள்ளன. ஐக்கிய நாடுகளின் கூற்றுப்படி பனிரெண்டு நாடுகள் இதற்கு எதிராக வாக்களித்திருக்கின்றன. காசாவுக்கு யுத்த நிறுத்தம் வரக்கூடாது என்று பனிரெண்டு நாடுகள் வாக்களித்திருக்கின்றன. பத்தொன்பது நாடுகள் வாக்களிப்பில் பங்கேற்கவில்லை. அதுவும் காசாவுக்கு யுத்த நிறுத்தம் வரக்கூடாது, அந்த மக்கள் கொல்லப்பட வேண்டும் என்று அந்த நாடுகள் விரும்புகின்றன. அதில் INDIA வும் ஒன்று.
தீர்மானத்துக்கு எதிராக வாக்களித்த நாடுகள் Argentina, Fiji, Hungary, Israel, Micronesia, Nauru, Palau மற்றும் Papua New Guinea, Paraguay, Tonga, Tuvalu மற்றும் அமெரிக்கா. தீர்மானம் மீது வாக்களிக்காத நாடுகள் அல்பேனியா, கேமரூன், வடகொரியா, Dominica, Ecuador, Ethiopia, Georgia, India, Kiribati, Malawi, Marshall தீவுகள், வடக்கு மெசிடோனியா, பனாமா, ருமேனியா, ஸ்லோவேக்கியா, தெற்கு சூடான், திமோர் லெஸ்டே மற்றும் தோகோ. அமெரிக்காவின் நெருங்கிய நட்பு நாடுகள் என்று கருதப்படுகின்ற ஆஸ்திரேலியா, ஜப்பான், தென்கொரியா, சவுதி அரேபியா மற்றும் ஜெர்மனி போன்ற நாடுகள் இந்த தீர்மானத்திற்கு ஆதரவாக வாக்களித்தன. தெற்காசிய நாடுகளில் வங்கதேசம், பூட்டான், நேபாளம், பாகிஸ்தான், இலங்கை மற்றும் மாலைதீவு போன்ற நாடுகளும் இதற்கு ஆதரவாக வாக்களித்திருக்கின்றன. அதாவது யுத்த நிறுத்தம் வர வேண்டும் என்று. INDIA என்ன சொல்கிறது, INDIA என்ன சப்பு கட்டு கட்டுகிறது என்றால், காசாவில் நிலவும் மனிதாபிமான நெருக்கடி குறித்து INDIA ஆழ்ந்த கவலை கொண்டுள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபையில் பர்வத்நேனி ஹரிஷ் தெரிவித்திருக்கின்றார். கவலை மட்டும் போதாதையா, நீங்கள் வந்து காசா யுத்த நிறுத்தம் தொடர்பாக யோசிக்க வேண்டும். ஆனால் நீங்கள் யோசிக்க மாட்டீர்கள் என்பது தெரியும். முஸ்லிம்கள் இறப்பது இந்தியாவுக்கு சந்தோஷம். வாக்கெடுப்புக்கு முன்னதாக ஐக்கிய நாடுக்கான இந்தியாவின் நிரந்தர பிரதிநிதியான ஹரிஷ் ஐக்கிய நாடுகள் முன்பு இந்தியாவின் நிலைப்பாட்டை முன்வைத்திருக்கின்றார். அமைதி மற்றும் மனிதநேயத்திற்கு ஆதரவாக INDIA எப்பொழுதும் இருந்துள்ளதாக தெரிவித்தார். நம்பக்கூடியதா இருக்கா? மக்களை பாதுகாத்தல் மற்றும் மனிதநேய உதவிகள் சென்றடைவதை உறுதி செய்தல் ஆகியவற்றை நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். காசா மக்களுக்கு உரிய நேரத்தில் தொடர்ச்சியாகவும் பாதுகாப்பாகவும் மனிதநேய உதவிகள் சென்று சேர வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம் என்று அவர் நல்ல அழகாகத்தான் பேசுகிறார். ஹரிஸ் மேலும் குறிப்பிடும் பொழுது, மீதமுள்ள பணைய கைதிகளை விடுவிப்பதும் போர் நிறுத்தமும் காசாவில் மனிதநேய சூழலை மேம்படுத்துவதற்கு முக்கியம் என்பதை INDIA நம்புகிறது. இது வந்து நெதன்யாகு பேசுற மாதிரியே இருக்குது. பேச்சுவார்த்தை மற்றும் ராஜ்ய ரீதியில் மட்டுமே அதை அடைய முடியும் என்று INDIA நம்புகிறது. பேச்சுவார்த்தைக்கு இஸ்ரேல் வரவே மாட்டாது, எந்த விதமான யுத்த நிறுத்த நிலைமைக்கும் வர மாட்டாது. அவர்கள் தொடர்ந்து அடித்து காசாவை இல்லாமலாக்கி அங்கு வீடுகளை கட்டு கட்டி அங்குள்ள பிரேதங்களின் மீது வீடுகளை கட்டி இஸ்ரேல் யூதர்களை குடியிருத்துவதுதான் அவர்களுடைய நோக்கம். இதைத்தான் இந்தியாவும் எதிர்பார்க்கிறது. இஸ்ரேல் பாலஸ்தீன விவகாரத்தை பொறுத்தவரையில் இரண்டு நாடுகளும் தீர்வை INDIA எப்போதும் ஆதரித்து வந்திருக்கிறது. அதன்படி இஸ்ரேலுடன் இறையாண்மை மற்றும் சுதந்திரமான பாலஸ்தீன நாடு அமைய வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். இதற்கு இஸ்ரேல் ஒருபோதும், இப்ப இஸ்ரேல் அடித்து ஈரான் அடித்து ஒரு நிலைமைக்கு வந்தால் ஓரளவு வருமே தவிர அல்லாவிட்டால் வராது. இப்ப அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம், இங்கே பிரித்தானியா இந்த யுத்தத்தில் காலடி எடுத்து வைத்தால் மிகப்பெரிய பிரச்சனையாக, கலைபரமாக மிடில் ஈஸ்ட் மாறிவிடும். அவர் மேலும் குறிப்பிடும் பொழுது, INDIA இதற்கு முன்னதாக ஐக்கிய நாடுகள் தீர்மானங்கள் மற்றும் A R A S seventy nine two three two மீது வாக்களிக்காமல் இருந்திருக்கிறது. இன்னும் ஒரு விஷயம் என்று அவர் குறிப்பிடுகிறார். அதே போன்றுதான் இப்போதும் இருக்க INDIA விரும்புகிறது. பேச்சுவார்த்தை மற்றும் ராஜ்ய ரீதியில் மட்டுமே மோதல்களை தீர்க்க முடியும் என நாங்கள் நம்புகின்றோம். இரண்டு நாடுகளை நெருக்கமாக கொண்டு வருவதில் நம் முயற்சிகள் இருக்க வேண்டும். இந்த தீர்மானத்தின் மீது INDIA பங்கேற்கவில்லை என்று குறிப்பிடுகின்றார். இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு பிரதமர் மோடியுடன் தொலைபேசியில் நீண்ட நேரம் உரையாடி இருக்கின்றார். மோடி போர் சூழல் தவிர்க்கப்பட வேண்டும் என்று கூறியுள்ளதாக செய்திகள் வந்துள்ளன. மோடியே இப்பொழுது தடுமாறிக் கொண்டிருக்கின்றார். ஐக்கிய நாடுகள் சபை இஸ்ரேலை கண்டித்து கொண்டு வந்த தீர்மானத்திற்கு ஆதரவாக INDIA வாக்களிக்காமல் வாக்களிக்காமல் புறக்கணித்திருப்பது மிக பெரும் பிரச்சனையாக அரசியல் விமர்சகர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இந்தியாவுக்கு பின்னடைவு என்றே குறிப்பிடுகின்றார்கள். INDIA நேர்மையற்ற முறையில் நடந்து கொள்கிறது என்றே குறிப்பிடுகின்றார்கள். உலக நாடுகளில் இருந்து தனிமைப்படும் இந்திய வெளியுறவு கொள்கை அறம் சார்ந்ததா என்ற கேள்வியும் இருக்கிறது. இந்த இருபதாம் நூற்றாண்டில் INDIA கடைபிடித்து வந்த வெளியுறவு கொள்கைக்கு மாறானதாக இப்போதைய பிஜேபியினுடைய வெளியுறவு கொள்கை அமைந்திருக்கிறது. ஆகவே பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம் இந்து முஸ்லிம் என்கின்ற ஒரு நிலைமையில் மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை தெளிவாக தெரிகிறது. இப்பொழுது நாங்கள் பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ஜியோனிஸ்ட் வேலை திட்டத்தை காந்தி கடுமையாக அந்த காலத்தில் எதிர்த்தார். இங்கிலாந்து எப்படி இங்கிலீஷ்காரர்களுக்கு சொந்தமோ, பிரான்ஸ் எப்படி பிரெஞ்சுக்காரர்களுக்கு சொந்தமோ, அப்படித்தான் பாலஸ்தீனம் அரபியர்களுக்கு சொந்தமானது. அதில் யூதர்களை குடியேற்றி இஸ்ரேலியர்களை அங்கு இஸ்ரேலை உருவாக்குவது தவறு என்று காந்தி திட்டவட்டமாக தன்னுடைய நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்தார். அதிலிருந்துதான் பலஸ்தீனியர்களின் உரிமைகளை INDIA ஆதரித்து வந்தது தொடர்ச்சியாக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலிருந்து தொண்ணூற்றி இரண்டு வரை INDIA இஸ்ரேல் என்ற நாட்டோடு எந்தவித ராஜ்ய உறவுகளையும் வைத்துக் கொள்ளவில்லை என்பதுதான் இங்கே நாம் நோக்க வேண்டும். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி எவ்வாறு இருக்கிறது? தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு சோ ரஷ்யா உடைந்ததற்கு பிறகு அந்த உலக மயமாக்கலே மாறிவிட்டது. சந்தை பொருளாதாரம் மற்றும் உலகமய வர்த்தகம் என்று உலகளாவிய ரீதியிலே புதிய ஒரு அமைப்பு உருவாகியது. இதிலே ராஜீவ்காந்தி படுகொலைக்கு பிறகு பதவியேற்ற நரசிம்ம ராவ் இந்திய வர்த்தக கட்டுப்பாடுகளை தளர்த்தினார். அது எல்லோருக்கும் தெரியும். உலகமயமாக்கலை ஆரம்பித்து வைத்தார். அந்த சூழல் தான் தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு இஸ்ரேலும் இந்தியாவும் இணைந்தது. ஆகவே அதற்கு பிறகு இஸ்ரேலும் இந்தியாவும் இப்பொழுது கட்டிப்பிடித்து கொண்டாடுகின்ற அளவுக்கு மோடி அவரோடு சேர்ந்து விட்டார், நெதன்யாகுவோடு சேர்ந்து விட்டார். இப்பொழுது ஹைஃபா துறைமுகம் அதானி குழுமத்தினுடைய நிர்வாகத்தில் இருக்கிறது. இப்ப ஹைஃபா துறைமுகம் தற்பொழுது மிகப்பெரிய தாக்குதலுக்கு, ஈரானின் தாக்குதலுக்கு உள்ளான நிலையில் அதானி பங்குகளின் மதிப்பும் சரிந்திருக்கிறது. ஆனால் இதனை மீட்டு விடலாம் என்று கூறுகின்ற கூறுகின்றார்கள். INDIA பல பில்லியன் கணக்கான முதலீடுகளை இங்கே செய்திருக்கிறது, எங்கே இஸ்ரேலில் செய்திருக்கிறது. ஆகவே இது பெரிய பிரச்சனையை உருவாக்கக்கூடும் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. முக்கியமாக இஸ்ரேலினுடைய ஹைஃபா துறைமுகம் அதானி குழுமத்தின் நிர்வாகத்தில் தான் தற்பொழுது முழுமையாக இருக்கிறது. அங்கே ஹைஃபா துறைமுகம் எரிந்து கொண்டிருக்கிறது ஈரானுடைய தாக்குதலால். பிரதமர் மோடி இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இஸ்ரேலுக்கு சென்ற பொழுது அந்த நாட்டுக்கு சென்ற முதல் இந்திய பிரதமராக மோடி தான் இருந்தார். அதனைத் தொடர்ந்து INDIA பல முதலீடுகளை இங்கே இஸ்ரேலில் செய்திருக்கிறது. அதானி போர்ட்ஸ் நிறுவனம் ஹைஃபா துறைமுக நிர்வாகத்தை எடுத்துக்கொண்டது. இதன் மூலம் அரசு முறை உறவுகளை கடந்து இஸ்ரேலோடு INDIA பொருளாதார உறவும் ஏற்பட்டது. அதோடு பாரதிய ஜனதா கட்சி அரசும் அதானி நிறுவனமும் இந்த கூட்டு முயற்சிக்கு உதவி செய்திருக்கின்றன. ஈரானின் கடும் தாக்குதலுக்கு ஹைஃபா துறைமுகம் ஆட்பட்டுள்ள நிலையில் அதானியின் பங்குகளின் மதிப்பும் தற்பொழுது சரிந்திருக்கிறது. மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. அப்ப காசாவில் இயங்குகின்ற ஹமாஸ் இயக்கம் மீது இஸ்ரேல் தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்தி இருக்கிறது. அமெரிக்காவும் இங்கிலாந்தும் ஐரோப்பிய நாடுகளும் நெதன்யாகுவுக்கு ஆதரவாக இருக்கின்ற நிலையில் இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதலை தொடுத்திருக்கிறது. ஈரானின் அணு ஆயுத தயாரிப்பு முக்கிய இடங்களை தாக்கியதாக கூறினாலும் நிச்சயமாக இது அத்துமீறல் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஈரானுக்கு ஆதரவாக சீனா இருக்கிறது, ரஷ்யா இருக்கிறது. ஆனால் இந்த சீனாவும் ரஷ்யாவும் களமிறங்கினால் உலகப்போர் மூளும் என்று சொல்கின்றார்கள். ஆனால் உலகப்போர் மூளக்கூடிய வாய்ப்பு இப்பொழுதுக்கு இல்லை. உக்ரைன் ரஷ்யா போர் பதட்டமான நிலையில் இருக்கிறது. இப்பொழுதும் உக்ரைன் ரஷ்யா போர் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சொல்கின்றார், எல்லா நாடுகளையும் மிரட்டுகிறார், பணிய வைக்க முயல்கின்றார். ஆனால் ஈரான் எதற்கும் மசிவதாக இல்லை. தற்பொழுதுள்ள பிரச்சனை, பலஸ்தீன மக்களுக்கு INDIA மோடி துரோகம் இழைத்து விட்டது. உண்மையில் மோடி வந்து முஸ்லிம் மக்கள் இறப்பதை விரும்புகின்றார். ஆகவேதான் நெதன்யாகுவோடு இவ்வளவு நெருக்கமாக இருக்கின்றார் என்றே அரசியல் விமர்சகர்கள் குறிப்பிடுகின்றார்கள். பார்ப்போம், மற்றும் ஒரு அப்டேட் செய்திகளோடு நாம் சந்திக்கின்றோம். இப்பொழுது இது இப்பொழுது வந்த செய்தி என்ற காரணத்தினால் உங்களுக்கு நான் தந்திருக்கின்றேன். நன்றி நேயர்களே.